இன்னைக்கு காலையில் உத்தரப்பிரதேசத்திலிருந்து வந்த ஒரு துயர செய்தி அனைவரையும் சோகத்தில் உள்ளாக்கியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். உத்தரப்பிரதேச மாநிலத்தில் மருத்துவமனையில் ஏற்பட்ட தீ விபத்தின் மூலமாக 10 பச்சிளம் குழந்தைகள் உயிரிழந்திருக்கிற விஷயம் நாடு முழுக்க அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்குது. உத்தரப்பிரதேச மாநிலம் ஜான்சி பகுதியில் இருக்கிற மகாராணி லட்சுமிபாய் கல்லூரியோட குழந்தைகளுக்கான அவசர சிகிச்சை பிரிவு இருக்குது. அந்த சிகிச்சை பிரிவில் தீ விபத்து ஏற்பட்டு அங்க இருக்கிற 10 குழந்தைகள் இறந்திருக்கிறாங்க. மேலும் 16 குழந்தைகளுக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருது அப்படின்னு செய்திகள் வருது. மென்மேலும் இந்த உயிரிழப்புகள் அதிகமாகும் அப்படின்றதுதான் செய்திகள்ல நம்ம பார்க்கக்கூடிய விஷயமா இருக்குது. தன்னுடைய குழந்தை இறந்து போன சோகத்துல பெற்றோர்கள் கதறி அழும் வீடியோக்கள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்குது. அனைவர் மத்தியிலும் சோகத்தை உண்டாக்கி இருக்குது. இந்த வீடியோவை பகிர்ந்த புதிய தலைமுறையோட டெல்லி செய்தியாளரான நிரஞ்சன் குமார் அவர்கள், குழந்தைகளை தீக்கு பறி கொடுத்த பெற்றோர்கள் கதறுகிறார்கள், அவர்கள் வலியை புரிந்து கொள்ள மொழி தேவையே இல்லை, என் குழந்தையை எனக்கு யார் கொடுப்பார்கள் என்ற இந்த தாய் தந்தையின் கேள்விக்கு யார் தான் பதில் தருவார்கள் அப்படின்னு சொல்லி சோகமா பதிவிட்டிருக்கிறாரு. இன்னொரு அதிர்ச்சிகரமான தகவல் என்ன தெரியுமா? இந்த மருத்துவமனையில் இருந்த தீயணைப்பு கருவிகள் 2022 காலாவதி ஆகிடுச்சுன்னு தகவல் வருது அப்படின்னு சொல்லி நிரஞ்சன் குமார் அவர்கள் பதிவு பண்ணியிருக்கிறாரு. மேலும் தங்கள் குழந்தைகள் காப்பாற்றப்படுமா அப்படின்னு சொல்லி குழந்தைகளோட பெற்றோர்கள் மருத்துவமனை முன்னாடி சோகமா காத்திருந்த காட்சிகள் எல்லாம் வெளியாகி பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்குது. மேலும் சில பெற்றோர்கள் தங்களுடைய குழந்தைகளை வீட்டுக்கே கூட்டிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி தகவல் கிடைச்சிருக்குது. நவம்பர் 16 நேத்து நைட்டு சுமார் 10:45 மணி அளவுல இந்த தீ விபத்து ஏற்பட்டதா சொல்றாங்க. இந்த விபத்தின் போதுதான் பிறந்த குழந்தைகளுக்கான அவசர சிகிச்சை பிரிவுல 52ல இருந்து 54 குழந்தைகள் அனுமதிக்கப்பட்டிருக்கிறதா அந்த மருத்துவக் கல்லூரி தெரிவிச்சிருக்குது. இந்த விபத்துக்கான மீட்பு பணிகள் நள்ளிரவு 1 மணி அளவில் முடிந்துவிட்டன அப்படின்னு சொல்லி நிர்வாக தரப்புல சொல்லப்பட்டிருக்குது. இந்த விபத்தை பத்தி செய்தியாளர்கிட்ட பேசின மாவட்ட ஆட்சியரான அவினாஷ் குமார் அவர்கள், மகாராணி லட்சுமிபாய் மருத்துவக் கல்லூரியில பிறந்த குழந்தைகளுக்கான தீவிர சிகிச்சை பிரிவுல இரவு 10:45 மணி அளவில் தீ விபத்து ஏற்பட்டிருக்குது. மின் கசிவு காரணமா இந்த விபத்து ஏற்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லி சந்தேகப்படுறோம் அப்படின்னும், நியோநேட்டல் இன்சென்டிவ் கேர் யூனிட் அதாவது NICU அப்படின்னு சொல்லப்படுற வெளிப்புற பகுதியில் இருந்த குழந்தைகளும் உள்பகுதியில் இருந்த சில குழந்தைகளும் மீட்கப்பட்டிருக்கிறாங்க. 10 குழந்தைகள் இறந்திருக்கிறதா முதல் கட்ட தகவல்கள் வெளியாகி இருக்குது அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்கிறாரு. இவர் சொல்ற மாதிரி அந்த குறிப்பிட்ட NICU வெளிப்புற பகுதியில குறைவான குழந்தைகள் அனுமதிக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது அதே நேரத்தில் மிகவும் முக்கியமான நோயாளிகள் உள்பகுதியில வைக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்கிறாரு. மின்கசிவு காரணமாக தான் இந்த தீவிரத்தை ஏற்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லி கருதுனாலுமே இந்த விபத்துக்கான முழுமையான காரணம் என்ன, யாருடைய மெத்தனத்தால இது நடந்தது அப்படின்னு சொல்லி விரிவான விசாரணை தொடங்கப்பட்டிருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. சோ இப்படி உத்தரப்பிரதேசத்துல ஒரு தீ விபத்தின் மூலமா பிறந்த கொஞ்ச நாளே ஆன பச்சிள குழந்தைகள் இறந்திருக்கிறது அப்படிங்கிறது பெருத்த சோகத்தை உண்டு பண்ணியிருக்குது. இதை ஒட்டி தான் இந்த செய்தியை பகிர்ந்து நிறைய பேர் தங்களுடைய கருத்துக்களை சொல்லிட்டு வராங்க. இறந்த குழந்தைகளுக்கு தங்களுடைய இரங்கலை தெரிவிச்சுக்கிட்டு உத்தரப்பிரதேசத்துல மருத்துவ கட்டமைப்பு எப்படி சீரழிஞ்சு கிடக்குது அப்படிங்கிறதுக்கு இதுவும் ஒரு உதாரணமா மாறிட்டு இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. விசாரணை நிவாரணம் மட்டும் போதாது, இது போன்ற நிகழ்வுகள் ஏற்படாமல் இருக்க என்ன நடவடிக்கை மேற்கொள்ள போறீங்க அப்படிங்கிற கேள்வியை முன்வைக்கிறாங்க. இதே மாதிரி தான் 2017 அப்போ கோரக்பூர் மருத்துவமனையில ஆக்சிஜன் பற்றாக்குறையால சுமார் 70 குழந்தைகள் உயிரிழந்து போனாங்க. அந்த ஹாஸ்பிட்டலுக்கு ஆக்சிஜன் சப்ளை செஞ்ச நிறுவனத்துக்கு நிலுவைத் தொகையை மருத்துவமனை நிர்வாகம் செலுத்தாத காரணத்தால ஆக்சிஜன் சிலிண்டர் சப்ளையை அந்த நிறுவனம் நிறுத்திருச்சு. ஸோ அந்த இடத்துல குழந்தைகளோட உயிரை காப்பாத்துறதுக்காக குழந்தைகள் பிரிவில் பணியாற்றிய டாக்டர் கபில்கான் அவர்கள் சொந்த செலவில் ஆக்சிஜன் சிலிண்டர்களை வாங்கி ஏராளமான குழந்தைகளோட உயிரை காப்பாத்தினாரு. இந்த செயலுக்காக அவரு அனைவராலும் பாராட்டப்பட்டாரு. ஆனாலுமே இந்த விபத்தை ஒட்டி கபில்கான் அவர்கள் சில குற்றச்சாட்டுகளை முன் வச்சிருந்தாரு. இதை வச்சு இந்த அரசு அரசியல் தான் பண்ணுதே தவிர நிர்வாக ரீதியான ஏற்பாடுகளை செய்ய மாட்டேங்குது அப்படிங்கிற குற்றச்சாட்டு வச்சிருந்தாரு. இதை ஒட்டி தான் அரசுக்கு எதிராக செயல்படுறாரு அப்படின்னு சொல்லி இந்த மருத்துவரையே யோகியோட உத்தரப்பிரதேச அரசு கைது செஞ்சு ஜெயிலுக்குள்ள போட்டாங்க. ஏற்கனவே இப்படி 70 குழந்தைகளோட உயிரிழப்பு அப்படிங்கிறது உத்தரப்பிரதேசத்துல இன்னும் ஆறாத வடுவா இருக்கிற சமயத்துல தீ விபத்து காரணமா 10 குழந்தைகள் உயிரிழந்திருக்காங்க. சோ இந்த மருத்துவத்துறையுடைய நிர்வாக கோளாறால எத்தனை உயிர்கள் இன்னும் பலியாக போகுது, இதுக்கு முறையான தீர்வு எங்க கிடைக்க போகுது அப்படிங்கிற கேள்வியை முன்வைக்கிறாங்க. சோ ஒரு ஆக்சிஜன்ல ஹாஸ்பிட்டல் இருக்காது, தீ அணைக்கிறதுக்கு கருவிகளும் இருக்காது அப்படின்னா இது எந்த வகையான ஒரு மருத்துவ கட்டமைப்பு அப்படிங்கிற கேள்விதான் நமக்கு எழுது. மேலும் இந்த சமயத்துல உத்தரப்பிரதேசத்துல இருக்கிற சிசாமாவு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தல் பிரச்சாரத்துல பாஜக வேட்பாளர் ஆதரிச்சு yogi adityanath அவர்கள் இன்னைக்கு பிரம்மாண்ட சாலை பேரணி நடத்துறாரு அப்படின்னும், இதுக்காக ஹெலிகாப்டர் மூலமா கான்பூர் போய் பிரம்மாண்ட சாலை பேரணியை முடிச்சுக்கிட்டு ஹெலிகாப்டர் மூலமா அலிகார் போறாரு அப்படின்ற செய்தி வெளியாகி இருக்குது. இதை பார்த்துட்டு தான் நிறைய பேர் தன்னுடைய கோபத்தை வெளிப்படுத்திருக்காங்க. நீங்க பிரச்சாரத்துக்கு போறதெல்லாம் இருக்கட்டும், முதல்ல உயிரிழந்த குழந்தைகளை வந்து நேர்ல பார்த்து அஞ்சலி செலுத்துங்க. உங்களுடைய அரசு கீழே இருக்கிற மருத்துவ கட்டமைப்புல இப்படி குளறுபடி இருந்ததுனால தான் இப்படி 10 பச்சிளம் குழந்தைகள் இறந்து போயிடுச்சு. எனவே இந்த விபத்து பகுதிக்கு நீங்க நேர்ல வந்து நேர்ல பார்வையிட்டு இதுக்கு தீர்வு காண நீங்க முற்படணும், நடவடிக்கை மேற்கொள்ள நீங்க ஆணையிடணும் அப்படின்னு சொல்லி மக்கள் பலரும் தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த விபத்தை ஒட்டி பதிவிட்டிருக்கிற முதலமைச்சர் yogi adityanath அவர்கள் இந்த விபத்துல குழந்தைகள் இருந்தது மிகவும் வருத்தமாகவும் மனவேதனையாகவும் இருக்குது அப்படின்னும், போர்க்கால அடிப்படையில நிவாரணம் மற்றும் மீட்பு பணிகளை மேற்கொள்ள மாவட்ட நிர்வாகம் மற்றும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு உத்தரவிடப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்கிறாரு. காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடைய வேண்டுகிறேன் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்கிறாரு. மேலும் இந்த விவகாரத்தை பத்தி 12 மணி நேரத்துக்குள்ள அறிக்கையை சமர்ப்பிக்கணும் அப்படின்னு சொல்லி கோட்ட ஆணையர் பிமல் குமார் தூபே மற்றும் துணை இன்ஸ்பெக்டர் ஜெனரலுக்கும் yogi adityanath அவர்கள் உத்தரவிட்டிருக்கிறாரு. மேலும் இந்த சம்பவத்தை ஒட்டி பிரதமர் modi அவர்கள் உயிரிழந்த குழந்தைகளோட குடும்பத்தினருக்கு தன்னுடைய இரங்கல்களை தெரிவிச்சிருக்கிறாரு. மேலும் உயிரிழந்தவர்களோட குடும்பத்தாருக்கு 2 லட்சம் நிவாரணம் வழங்க உத்தரவிட்டிருக்கிறாரு. காயமடைஞ்சவர்களுக்கு 50,000 ரூபாய் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி உத்தரவிட்டிருக்கிறாரு. அரசுக்கு சொந்தமான இந்த மருத்துவக் கல்லூரியானது 1968 இருந்து இயங்கிட்டு வரதா சொல்றாங்க. மேலும் உத்தரப்பிரதேசத்தோட பண்டேல்கண்ட் அப்படின்ற பகுதியில் இருக்கிற மிகப்பெரிய அரசு மருத்துவமனைகளை இதுவும் ஒண்ணு அப்படின்னு சொல்றாங்க. சோ இதை பெருவாரியான மக்கள் பயன்படுத்திட்டு இருக்காங்க அப்படின்னும் போது சுமார் 50 ஆண்டுகாலம் பழமை வாய்ந்த இந்த மருத்துவமனையோட உறுதித்தன்மையை மேம்படுத்தணும் அப்படின்னும், இதுக்கு வழங்கப்படுகிற எக்யூப்மெண்ட்ஸ், மின்சார சேவைகள், தண்ணீர் சேவைகள் மேம்படுத்தப்படணும் அப்படின்னு சொல்லி இப்ப கோரிக்கை எழுந்திருக்குது. ஸோ இந்த விபத்துலையாவது பாடம் கத்துக்கிட்டு இனிமேலும் இந்த மாதிரி விபத்து ஏற்படாமல் இருக்க உத்தரப்பிரதேச அரசு முயற்சி எடுக்குமா அப்படிங்கிறது நம்மளுடைய கேள்வியா இருக்குது. இந்த சமயத்துல இறந்த குழந்தைகளுக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் நம்மளுடைய இரங்கல்களை தெரிவிச்சுக்குவோம்.